சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாயாலேயே வடை சுட்டுட்டே இருப்பான். ஆனால் செயல் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றுமே இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் நம்ம பார்க்க போகிறோம். போனால் போய் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு அட்வைஸாக பொழிய வேண்டியது. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. டாக்டர் கூட சொல்லாத விஷயங்களெல்லாம் சொல்லுவான். அந்த வியாதியை பற்றி என்னென்னலாம் தெரியுமோ எல்லாத்தையும் கொட்ட வேண்டியது. அவன் கேட்குற மனநிலையில் இருக்கானான்னு கூட பார்க்கறது கிடையாது. எல்லாம் முடிச்சு அரை மணி நேரம் போட்டு அரை அரைன்னு அறுத்துட்டு உடம்ப பார்த்துக்குங்க உடம்ப பார்த்துக்குங்கன்ட்டு கிளம்பிடுவான். எங்கே போய் உடம்ப பார்க்குறது? கண்ணாடியில் போய் நின்று தான் உடம்ப பார்க்கணும். அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே ஒன்றும் இல்லை. அவங்க உண்மையே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையாக இருக்கும்? ஒருவேளை உணவு யாராவது கொண்டு வந்து தரமாட்டாங்களான்னு நினைப்பான். ஒரு ரெண்டு இட்லி வீட்டிலேருந்து கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு கஞ்சி வச்சு கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காது. அல்லது ஹாஸ்பிட்டல்னால அலைச்சல்கள் இருக்கும், கூட இருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு அதுக்கு ஆள் இருக்காது. அல்லது ஒரு நேரம் நான் இங்கே இருக்கேன், நீங்கள் போய் வீட்டில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறது கிடையாது. இன்னும் முக்கியமான தேவைகள் என்னன்னு பார்க்கும் பொழுது பண தேவைகள் இருக்கும். நீங்கள் எவ்வளோ எப்படி சமாளிச்சிங்க, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கணும், இன்னும் எவ்வளோ தேவைப்படுது, உங்களுக்கு ஏதாவது தேவையா, அப்படியெல்லாம் நம்ம எதுவுமே கேட்கறது கிடையாது. போக வேண்டியது அரை கிலோ சாத்துக்குடி பழத்தை வாங்க வேண்டியது, அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ண வேண்டியது, அப்புறம் உடம்பை பார்த்துங்கன்ட்டு ஓடிட வேண்டியது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எதுக்கு அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது நம்மளை வந்து பார்க்கலன்னு சொல்லிடுவானோ அப்படிங்கிறதுக்காக ஒரு கடனை கழிக்கிற மாதிரியான ஒரு செயல் தான். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒன்று யோவான் மூணு பதினெட்டில் நம்ம வாசிக்கும் போது, என் பிள்ளைகளே வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுவோம். அப்போது அன்பு கூறுங்கள். அப்போது செயலில் நம்ம காட்ட வேண்டியதாக இருக்குது. நம்ம ஏதோ பேச்சு பேசி இந்த மாதிரி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க நீங்கள் உடம்பை பார்த்துங்கன்னு சொல்கிறதில்ல. உண்மையிலேயே அந்த நபருக்கு என்ன தேவையோ அதை அவங்களுக்கு செய்யும் பொழுது, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் பொழுது, அவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கும்போது, அல்ல பண உதவிகள் செய்யும் பொழுது அவங்க ஜென்மத்துக்கு அதை மறக்க மாட்டாங்க. அந்த நன்றியை அவங்க கடைசி வரைக்கும் அவங்க காட்டுவாங்க. அப்போது இந்த செயல்களினாலே அன்பு கூறுகிற ஒரு அனுபவம் தான் நமக்கு இன்றைக்கி தேவையாக இருக்குது. இன்றைக்கி அநேகர் இடத்துல அந்த காரியங்கள் இல்லை. ஏதோ வெறும் வாய் பேச்சிலேயே அப்படியே ஓட்டிட்டு நானும் கரெக்டாக இருக்கிறேங்கிற மாதிரியே நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவைகள் உள்ளவர்களுக்கு, ஒரு ஆ ஒரு துக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு, ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் என்ன என்று அறிந்து அதை நம்ம செய்யும்போது, நம்ம அன்பை செயல்கள் மூலமாய் நம்ம காட்டும் பொழுது அங்கே கடவுள் சந்தோஷப்படுவார், நம்மையும் அவர் ஆசீர்வதிப்பார். இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி காரியங்கள் வரும்போது நம்ம அன்பை செயலின் மூலமாக காட்டுகிறவர்களாக நம்ம இருப்போம். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.